இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல்களில் ஒன்று தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ. மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுட்டு வர இந்த சீரியலில் தற்பொழுது இத்தனை காலமாக தன்னோட வீட்டில் இருந்துக்கிட்டு தன்னோட சாப்பாட்டில் வளர்ந்த பழனிவேல் இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸ் கடைக்கு எதிராகவே புது கடையை திறந்திருக்கிறத நினைச்ச பாண்டியன் கோமதி தனக்கே துரோகம் செஞ்சுட்டதா சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில துரத்திட்டாங்க. ஏற்கனவே பாண்டியன் ஸ்டோர்ஸ் கடையில இருந்து மயிலோட அப்பா பணத்தை ஆட்டைய போட்டுட்டு வராரு. இந்த சூழல்ல இப்படி இருக்க இதே நிலை நீடிக்கிற பட்சத்துல அடுத்தடுத்து பாண்டியன் கடன் வாங்க வேண்டியிருக்கும். இதன் மூலமா கடையில வியாபாரம் இல்லாம நடுத்தெருக்கு வர நிலை வரக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பழனிவேல் ஆரம்பிச்சிருக்கிற காந்திமதி ஸ்டோர்ஸ் கடைக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் கடைக்கும் இடையில கிட்டத்தட்ட பதினஞ்சு கடைகள் இருக்கு. அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது எப்படி வியாபாரம் நடக்கும், எப்படி வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கு. இந்த சீரியல்ல ஒவ்வொருத்தங்களும் பேசும் பொழுது சரி, நடந்து கொள்றதும் சரி, ஒவ்வொரு காரணம் இருக்கு. பாண்டியனும் பழனிவேல் கடை திறந்ததை தொடர்ந்து நான் ஒன்னும் நடுத்தெருவுக்கு வந்துட மாட்டேன் அப்படின்னு டைலாக் பேசியிருப்பாரு. இதை வச்சு எப்படியும் இப்படி ஒரு காட்சிகள் வரக்கூடும் அப்படின்னு ரசிகர்கள் கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.